Hi friends, welcome to S K N Salem karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியம், அதாவது நாட்டு வைத்தியம், நமது பாரம்பரிய வைத்திய முறையில் இன்றைக்கி வைத்திய குறிப்பு பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொத்தப்புல் எல்லாத்துக்குமே இருக்குது. இல்லாதையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் சொத்தப்புல் இல்லாதைன்னு சொல்லலாம். மிச்சம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் எல்லாமே வரது இயல்பு. ரொம்பவே பாதிப்பு எல்லாத்துக்கும் அதிகமாக வரும். அந்த சொத்தப்பல்ல வந்து பார்த்திங்கன்னா காரணம் என்னென்னா, எல்லாம் வந்து வாய்க்குள்ளே அந்த பல்லெல்லாம் புழுகெல்லாம் அரிச்சிடும், அதனால தான் சொத்தப்பல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம அது எதனாலலாம் வருதுன்னா, நம்ம சூடாக சாப்பிட்றதுனால சொத்தப்பல் வருது. ரெண்டாவது நம்ம பல்லை நம்ம சரியாக வந்து சுத்தம் பண்ணாததுனால அந்த மாதிரி சொத்தப்பல் வருது. இன்னும் பார்த்திங்கன்னா குழந்தை பருவத்திலேயே வந்து குழந்தையாளருக்குள்ளேயே நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி வருது. அது வந்து தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா அது நம்ம வளர்ந்து வர காலகட்டத்தில் அது நம்ம பல்லை நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணாலுமே கூட பார்த்திங்கன்னா அந்த சொத்த பல்லு இந்த குழந்தையில தாக்க ஆரம்பிச்சதுனாவே, அந்த பல்லு அந்த கிருமிகள் தாக்க ஆரம்பிச்சதுனாவே வாலிப நாய் வயசான போனாலுமே கூட அந்த சொத்த பல்லுங்கிறது போகாமலாம் இருக்குது. ஓகே, இப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்குற வைத்திய முறை வந்து சொத்த பல்லுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு மருத்துவ குறிப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முள்ளிக்காயின்னு சொல்லுவாங்க. முள்ளிக்காயின்னா வந்து சித்த மருத்துவத்தில் வர்றது தான். எளிமையாக வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அது. அந்த சித்த ம மருத்துவ முறையில், நமது பாரம்பரிய வைத்திய முறையில், நமது பாட்டி வைத்திய முறையில், நமது நாட்டு வைத்திய முறையில் நம்ம அதை பயன்படுத்தினா நமக்கு அந்த சொத்தப்புல் வராது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இந்த முள்ளி கத்திரிக்காயின்னு சொல்லுவாங்க, அது செடியை பார்க்கலாம் அப்படின்னு அந்த காய் எப்படி இருக்குங்கன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்கள். இதுதான் அது. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, முள்ளி கத்திரிக்காய், முள்ளிக்காயின்னு சொல்லுவாங்க, முள்ளி கத்திரிக்காய் செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த செடி பார்த்தீங்கன்னா மூணு வகையான செடி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது வகையான செடின்னு சொல்லலாம். முதல் வகையான செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா காய் இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். இதை விட இன்னும் சின்ன சின்னதாக இருக்கும், துளி துளிண்டு தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம் அதிகம் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக படர்ந்துருக்கும். ஓடை அந்த மாதிரி ஏரியாவில் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி விவசாய நிலங்கள்லேயும் அதிகமாக இருக்கும். அது ஒரு வகையான முள்ளிச்செடி. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முள்ளிக்காய் பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா படர் முள்ளிக்காய் வகையை சேர்ந்தது. இது இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா பழுத்து போச்சு. அதாவது பார்த்திங்கன்னா இது நம்ம பயிற்சி முறைக்கு இது சரியாக இருக்கும், நம்மளுடைய மருத்துவ முறைக்கு இது சரியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இதால் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எஃபெக்ட்டுமே கிடையாது. இந்த வகையான வைத்திய முறையை நம்ம எடுக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்ம சொத்த பல்ல இருக்கிற புழுக்கெல்லாம் வந்து இதை வச்சு நம்ம புகை பிடிக்குள்ளேயே செத்து போயிடும். ஓகே, இப்போ இது பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது வகையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படர்ந்து போய் தான் இருக்கும். அந்த முதல் வகை கத்திரிக்காய், இந்த முள்ளி கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் படர்ந்து போயிருக்கும். இதில் மூணாவது வகைன்னு பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஹைட்டாக அந்த பருத்தி செடி மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து போயிருக்கும். அதில் வந்து காய் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்காது பாருங்கள், இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இது மூணாவது வகையான செடியில் தான் இந்த மாதிரி காயெலாம் நமக்கு கிடைக்கும். இந்த முதல் வகையில் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் சின்ன சின்னதாக இருக்கும், இதை விட சின்ன சின்னதாக இருக்கும். இந்த இரண்டாவது வகையில் பார்த்தீங்கன்னா இது அடுத்த சைஸு. மூணாவது வகை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்காய் மாதிரியே இருக்குது. இதுன்னு சொல்ல போனால் நிறைய பேர் இதை குழம்பு நம்ம கத்திரிக்காய் மாதிரியே இதை குழம்பு வச்சு சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஓகே, இப்போ இதை வச்சு நம்ம இன்றைக்கி நம்ம சொத்த பல்லு இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா நாம் இந்த மாதிரி எடுத்து இதை வந்து நம்ம அறுத்துக்கணும். ரெண்டாக அறுத்து இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து காய வச்சுக்கணும். காய வச்சு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா காயஞ்சு போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மருத்துவ முறைக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முள்ளி கத்திரிக்காயை நம்ம பறிச்சதை பார்த்தோம். இப்போ இதிலிருந்து நம்ம இந்த விதையை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி பழுத்த காய் தான் நம்ம அறுக்கணும். பச்சை காயும் எடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வந்து நல்லா திரண்ட கத்திரிக்காயை நம்ம எடுத்து அதில் இருக்கிற விதையை எடுத்தால் தான் நம்மளுடைய சொத்த பல்லுக்கு நம்ம அது வைத்தியத்துக்கு யூஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இது என்ன பண்ண போகிறோம்னா இந்த மேல் இந்த காம்பில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்படி பிச்சு எடுத்து எஞ்சிடறோம். நமக்கு தேவை கத்திரிக்காய் மட்டும்தான், முள்ளி கத்திரிக்காயே. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா சென்டராக நாம் அறுத்துக்கலாம். சென்டராக அந்த மாதிரி நம்ம ரெண்டாக அறுத்தும் இந்த விதைகளை நம்ம வந்து ஒன்று சேர்த்திக்கலாம். இதாக இருக்கும் சேமு. இப்போ பாருங்கள், இதுதான். இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நல்லா காய வச்சுக்கணும். எடுத்து நம்ம அப்படியே இதை யூஸ் பண்ண முடியாது. நல்லா இந்த மாதிரி நம்ம இதை என்ன பண்ணணும்னா எடுத்து இந்த விதையை தனியாக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். வச்சிங்களாவே அது வந்து நல்லா காஞ்சி போயிடும். அந்த காஞ்சி போனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அதை நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். இந்த நிலைமைக்கு நம்ம இதை கொண்டு வந்துடுறோம். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நல்லா காய வச்ச முள்ளி கத்திரிக்காய் விதைகள். இப்போ இதை தான் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இப்போ தயாராகிடுச்சு. இது நம்ம சொத்தப்பல் வைத்தியத்துக்கு இப்போ இதை பயன்படுத்த போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்னலாம் வேணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புகை பிடிக்கக்குள்ளே வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாருங்கள், எம்டி பாத்திரம் எடுத்துக்கிறோம். அதில் வந்து நம்ம எதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புகை பொடிக்குள்ளே அந்த வாய் இருக்கிற அந்த புழுகு, அந்த பல்லுக்குள்ளே இருக்கிற அந்த புழுகெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் விழுகும். பாருங்க, இல்லை எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க. அடுத்தது நான் அந்த விதைகளை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா பாருங்கள், அந்த பல்லுக்குள்ளே இருக்கிற அந்த புழுகெல்லாம் வந்து இதில் விழுகும். இதோட நமக்கு என்ன என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்கிறது தேவை, தோசை திருப்பி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, பார்த்து அதாவது மண்பானை பார்த்தீங்கன்னா சட்டின்னு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி அடியில் நம்ம என்ன பண்ணணும்னா பெரிய மண்பானையாக இருந்ததுன்னா நீங்கள் அடியில் இந்த மாதிரி ஓட்டை போட வேண்டியதில்லை. பெரிய வாய் இருந்ததுன்னா, இந்த மாதிரி சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி கீழே போட்டுக்கலாம். பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, இந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹோல் போட்டுக்கலாம். அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்ம நம்மளுடைய வாயை வச்சு அந்த உள்ளேருந்து வர புகையை எடுக்க போகிறோம். இந்த சந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் தான் அந்த என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிட்டிக்கிறது இருக்குது பாருங்கள். இதை அடுப்பில் வச்சு ஃபுல்லாக சூடு பண்ண போகிறோம். சூடு பண்ணிவிட்டு இது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த எண்ணெயை ஊற்றி விட்டு இதை சூடு பண்ணி பாருங்கள். அப்புறமா இந்த விதையை வந்து இதில் தூவி விட்டு இந்த சந்தில் பார்த்தீங்கன்னா அப்படி விட்டுட்டு அந்த சந்து நேராக பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த சந்து நேராக நம்ம இப்படி வாயை வச்சோம்னா அந்த விதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொடியும். பொடிக்குள்ளே வந்து இதில் புகையாக வரும். இந்த புகை வரக்குள்ளே நம்ம இப்படி வாயை வச்சு அந்த மாதிரி பொடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பல்லுக்குள்ளே இருக்கிற அந்த சொத்த பல்லுக்குள்ளே இருக்கிற புழுக்கும் சரி, நல்ல பல்லுக்குள்ளே இருக்கிற புழுக்கும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா கொட்டும். ஓகே, இப்போ எப்படி நான் இது பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். அடுத்தது பாருங்கள், என்னென்ன தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, இது கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அடுத்தது என்னன்னா இதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். நம்மளே பாருங்கள், நம்ம தண்ணியை நம்ம பாத்திரத்தில் ஊற்றிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது மேலே பாருங்கள், இந்த நம்மளுடைய மண்பானையை வச்சுக்கிறோம். மண்பானை பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம அதாவது இது கீழே இருக்கிறது எந்த அளவுக்கு பாத்திரம் வேணால் வச்சுக்கலாம். இங்கே அடியில் பெரிய வாய்க்கிற பாத்திரமா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் மேலே இன்னொரு ரோல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் நல்லா நம்ம சூடு பண்ணணும். எந்த அளவுக்கு ஹீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா புகை வரும். அந்த அளவுக்கு நல்லா பழுக்க நம்ம சிட்டிக்கிறத காய வச்சுக்கணும்.
ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி நம்ம கையில் கைப்பிடிக்க நீங்கள் இந்த மாதிரி துணி போட்டு கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். இது பாருங்கள், எண்ணெய் அந்த விதைகள்லாம் தயாராக இருக்குது. நல்லா போலுக்கு காய வச்ச அந்த சிட்டிக்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்மளுக்கு நம்ம வாய் வந்து அந்த நேர் வைக்கிறோன்னா இந்த ஹோல்குள்ளேயே நம்ம வாய் கச்சமாக வச்சுக்கணும். வச்சு கச்சமாக வச்சோம்னா தான் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அதில் எல்லா புழுகெல்லாம் வந்து அதில் கொட்டும். ரெண்டாவது சிட்டிக்கிறது நேராக நம்ம சொருகிக்கிறோம். முன்னாடி பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை ஊற்றிக்கிறோம். இப்போ அதில் என்ன பண்ணுறோம்னா விதைகளை போட்டுறோம். விதைகளை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் உள்ளே விட்டு இப்போ வாயை பாருங்கள், நம்ம அந்த மாதிரி நம்ம வாயை வச்சு மூணு அல்லது அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வச்சு நம்ம பிடிக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்து புகை வரும். இந்த புகை வரக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம வாய்க்குள்ளே இருக்கிற அந்த புழுகெல்லாம் வந்து மயங்கி தண்ணீர் விழுந்துடும். ஒரு சில புழுக்கெல்லாம் செத்துரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வச்சு குடிக்கக்குள்ள நம்ம வாய்க்குள்ளேருந்து செல்லெல்லாம் வரும். அதை நம்ம முழுங்கக்கூடாது. அதே டைம் வந்து இதில் வந்து வர புகையை நம்ம உள்ளே இழுக்கக்கூடாது. அதை நம்ம சேஃபாக பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த புழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல் வழியாக உள்ளே போகும். பாருங்கள், இப்போ ஒரு முறை வச்சாச்சு. மறுபடியும் இன்னொரு தடவை பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா பழுக்க காய வச்சாச்சு. மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஊற்றியாச்சு. இந்த விதைகள் வந்து போட்டாச்சு.
இந்த மாதிரி நம்ம பிடிக்குள்ள பார்த்தீங்கன்னா நண்பர்களே, புகை பார்த்தீங்கன்னா தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த புகையை நம்ம சுவாசிக்கக்கூடாது, வாயை திறந்த மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாயில் சல்லு விழுகும். அந்த சல்லுக்கு பார்த்தீங்கன்னா அதில் முழுசாக நம்ம விடணும், நம்ம உள்ளுக்குள்ளே முழுங்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம புகை பிடிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி பிடிக்கக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், நம்ம வாய்க்குள்ளே இருக்கிற புழுகெல்லாம் வந்து அந்த கருப்பு கருப்பாக இருக்கிற ஒரு சில புழுகெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செத்து தண்ணியில் மிதக்கும் பாருங்கள். இது எல்லாருக்குமே இந்த மாதிரி மிதக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து இதில் நம்ம போட்ட விதைகள். இந்த பாரு புழுகு பாருங்கதா, இது வந்து புழுகு, இது புழுகு பாருங்கதா, எங்கே இருக்குது புழுகு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில புழுகுகள்லாம் தன்னால் மிதக்க ஆரம்பிச்சிடும் செத்து போய். இந்த மாதிரி நம்ம வைத்தியம் செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போவும் நமக்கு சொத்தப்புழு வராது. இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வைத்தியம், நம்ம நாட்டு வைத்தியத்தில் இன்றைக்கி சொத்தப்புழு வைத்தியம் பார்த்தோம். அந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய மற்ற நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே இருக்கிற ஐக்கான் லிங்கில் போய் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அனைத்து வகையான எபிசோடெலாம் அதில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சிகள்லாம் அதில் இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன், உங்கள் சேலம் கருத்து ராஜ். ஜெய் ஹிந்த்.